பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, எங்க வீட்டு சேவலை இந்த பக்கமா எங்கேயாவது பாத்தியா? புள்ள வெண்பா, உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
ஆ, என்னது? என்ன பட்டாக்கா கேட்டீங்க?
சரிதான் போ. ஊருக்குள்ள வந்த வெள்ளம் எந்த பக்கமா போச்சுன்னு கேட்டேன்.
நான் பார்க்கலையேக்கா.
நீ பார்க்கலையா? அடடா, என்ன நினப்புல இருக்கு நீ?
அது ஒண்ணும் இல்லக்கா, மனசு முழுக்க ஒரே கவலை, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. ஆமா, என்ன கேட்டீங்க முதல்ல?
எங்க வீட்டு வெள்ளை சேவல் இந்த பக்கமா வந்தது எங்கேயாவது பாத்தியான்னு கேட்டேன்.
காலையில இந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இருந்தது, நாய் வேற துரத்துச்சுக்கா, உங்க வீட்டுக்குள்ளாரதான் போச்சு.
அப்போ சரி. ஆமா, மனசு முழுக்க அப்படி என்ன கவலை உனக்கு? அத சொல்லு முதல்ல.
என்னத்த சொல்றது, ஒன்னா ரெண்டா?
ஒன்னொன்னா சொல்லு புள்ள.
புகுந்த வீட்டு கவலை ஒரு பக்கம், பிறந்த வீட்டு கவலை இன்னொரு பக்கம்.
பக்கம் பக்கமா கவலைங்கிற புத்தகத்தை வச்சிருக்க போல இருக்கு. சரி சரி, முதல்ல உன் பிறந்த வீட்டு கவலைய சொல்லு.
அதுவாக்கா, அண்ணனுக்கு கல்யாணம் முடியல, செய்யற தொழிலையும் அம்புட்டு லாபம் இல்ல, அதான் கல்யாணத்துக்கு பொண்ணு அமைய மாட்டேங்குது.
வெண்பா, மீன் கூட்டம் அமைச்சுதானே உங்க அண்ணன் மீன் வளர்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் என்ன?
அதுவாக்கா, பேருக்கு மீன் வளர்ப்பு பண்றாரே தவிர அதுல நல்ல லாபம் வரக்கூடிய அளவுக்கு வருமானம் எடுக்க முடியலக்கா. அதையே லாபகரமா மாத்துறதுக்கான வழியும் என்னன்னு தெரியாம குழம்பிட்டு இருக்காருக்கா.
சரி சரி, அடுத்ததா உன் புகுந்த வீட்டு பிரச்சனை என்னன்னு சொல்லு.
என் வீட்டுக்காரரு ஆடு மாடு கோழின்னு ஒருங்கிணைந்த பண்ணையம் ஆரம்பிச்சார்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதுல மீன் வளர்ப்புக்கு செலவு பண்ணி குட்டைய ஒண்ணு வெட்டினாருக்கா.
நல்ல விஷயம் தானே.
அட இருங்கக்கா, நீங்க வேற. என் அண்ணனை பார்த்துட்டு இப்ப அத அப்படியே நிறுத்தி வச்சிருக்காரு மீன் வளர்க்காம.
ஊர்ல ஒருத்தர் புதுவிதமான சட்டை ஒன்று வாங்கினாராம். அதை போட தெரியாம போட்டுப்புட்டு கழட்டும் போது ரெண்டு கையும் மாட்டிக்கிச்சான். அதை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரரு சட்டை போட்டா கைகள் மாட்டிக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாராம். அது போல இருக்கு உங்க கதை. வழிய தெரிஞ்சுக்காம ஊருக்கு கிளம்பினது உங்க தப்பு தானே.
அட அக்கா, என் கவலைக்கு ஒரு மருந்து சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன், நீ முதல்ல கிளம்பி இரு, ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம்.
எங்கக்கா?
போயிட்டு சொல்றேன், எதுக்கு அவசரப்படுற? கிளம்பு கிளம்பு.
அதிநவீன தொழில்நுட்பத்தின் மூலம் மீன் வளர்ப்பு பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் ஆ. மோனிஷ்குமார் அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுக்கோ புள்ள.
அதிநவீன தொழில்நுட்பம் அப்படி என்றால் என்ன? அதிநவீன மீன் தொழில்நுட்பம் என்பது மீன் வளர்த்துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் மீன் உற்பத்தியை அதிகரித்து உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடிகிறது. நான்கு விதமாக தொழில்நுட்பத்தின் மூலம் மீன் வளர்க்கப்படுகிறது. என்னவென்றால், நீர் மறுசுழற்சியில் மீன் வளர்ப்பு, உயிர்கூழ்ம தொழில்நுட்பத்தின் மூலம் மீன் வளர்ப்பு, அக்வாபோனிக்ஸ் முறை மூலம் மீன் வளர்ப்பு மற்றும் ஒருங்கிணைந்த பணிகள் மூலம் மீன் வளர்ப்பு. முதலாவதாக நீர் மறுசுழற்சியின் மூலம் மீன் வளர்ப்பு. மீன்வளத்துறையில் புரட்சி ஏற்படுத்தியுள்ள ஒரு தொழில்நுட்பத்தில் முக்கியமான ஒன்று நீர் மறுசுழற்சியின் மூலம் மீன் வளர்ப்பு. இந்த முறையில் பயன்படுத்தப்பட்ட நீர் சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் நீர் பயன்பாடு குறைக்கப்பட்டு அதிக அளவில் மீன் உற்பத்தி செய்ய முடிகிறது. இந்த முறையில் மீன்கள் வளர்க்கப்படும் போது தொட்டிகளிலிருந்து வெளியேறும் நீர் வடிகட்டிகள் மற்றும் உயிரியல் வடிகட்டியின் வழியாக செல்கிறது. இதன் மூலம் நீரில் உள்ள கழிவுப் பொருட்கள் மற்றும் நச்சுப் பொருட்கள் நீக்கப்படுகின்றன மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட நீர் ஆக்சிஜனேற்றப்பட்டு மீண்டும் தொட்டிக்குள்ளே விடப்படுகிறது. நீர் மறுசுழற்சி மீன் வளர்ப்பின் நன்மைகள்: குறைந்த நீர் பயன்பாடு. நீரை தொடர்ந்து மறுசுழற்சி செய்யப்படுவதால் குறைந்த அளவு நீரே தேவைப்படுகிறது. அதிக மீன் உற்பத்தி. குறைந்த இடத்தில் அதிக அளவு மீன்களை வளர்க்க முடிகிறது. மற்றும் நோய் கட்டுப்பாடு. தொடர்ச்சியாக நீர் சுத்திகரிப்பு செய்யப்படுவதால் நோய்களை தடுக்க உதவுகிறது. சுற்றுச்சூழல் நட்பு. குறைந்த நீரை பயன்படுத்தப்படுவதால் மற்றும் கழிவு நீர் குறைப்பு காரணமாக சுற்றுச்சூழல் பாதிப்பு குறைகிறது. மற்றும் நிலையான வருமானம். தொடர்ச்சியாக மீன் உற்பத்தி நிலையான வருமானத்தை உறுதி செய்கிறது. நீர் மறுசுழற்சி மீன் வளர்ப்பின் சவால்கள். நுட்பமான தொழில்நுட்பம். இந்த முறை நுட்பமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு தொழில்நுட்ப அறிவு தேவைப்படுகிறது. ஆரம்ப செலவு. தொடக்கத்தில் அதிக முதலீடு தேவைப்படுகிறது. நீர் தரத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். காற்றோட்டம் மற்றும் நீர் சுழற்சிக்கு அதிக மின்சாரம் தேவைப்படுகிறது. நீர் மறுசுழற்சி மீன் வளர்ப்பு ஒரு நிலையான மற்றும் லாபகரமான மீன் வளர்ப்பு முறையாகும். இது ஒரு குறைந்த இடத்தில் அதிக மீன்களை உற்பத்தி செய்யவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் உதவுகிறது. இந்த முறையை பயன்படுத்தி மீன் வளர்ப்பு துறையை மேம்படுத்தி உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். இரண்டாவதாக உயிர்கூழ்ம தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மீன் வளர்த்தல். இதை ஆங்கிலத்தில் பயோஃபிளாக் தொழில்நுட்பம் என்றும் அழைக்கிறோம். பயோஃபிளாக் தொழில்நுட்பம் என்பது ஒரு புதிய வகை மீன் வளர்ப்பு முறையாகும். இதில் நுண்ணுயிர்களின் உதவியுடன் மீன்கள் வளர்க்கப்படுகின்றன. இந்த நுண்ணுயிர்கள் மீன்களின் கழிவுகளை உண்ணும் திறன் கொண்டவை. இதனால் நீரின் தரமட்டம் மேம்பட்டு மீன்களின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. இந்த முறையில் மீன்கள் வளர்க்கப்படும் போது தொட்டிகளில் காற்றோட்டம் மற்றும் கார்போஹைட்ரேட் சேர்க்கப்படுகிறது. இதனால் நுண்ணுயிர்கள் பெருகி மீன்களுக்கு தேவையான புரதம் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதன் மூலம் மீன்களுக்கு குறைவான தீவனம் கொடுத்தாலும் விரைவாக வளர்கின்றன. இதன் மூலம் கிடைக்கப்படும் நன்மைகள்: குறைந்த நீர் பயன்பாடு. நீர் தொடர்ந்து மறுசுழற்சி செய்யப்படுவதால் குறைந்த அளவு நீர் தேவைப்படுகிறது. குறைந்த இடத்தில் அதிக அளவு மீன்கள் வளர்க்க முடியும். நுண்ணுயிர்கள் உற்பத்தி செய்யும் புரதத்தால் மீன்களுக்கு குறைவான தீவனமே தேவைப்படுகிறது.
நுண்ணுயிர்கள் மீன்களின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகின்றன. குறைந்த நீர் பயன்பாடு மற்றும் கழிவு குறைப்பு காரணமாக சுற்றுச்சூழல் பாதிப்பு குறைகிறது. இந்த பயோஃபிளாக் தொழில்நுட்பம் சிறிய அளவிலான வீட்டு தோட்டங்களில் இருந்து பெரிய அளவிலான தொழில்துறை மீன் வளர்ப்பு வரை பயன்படுத்தப்படுகிறது. இது மீன் வளர்ப்பு துறையை நிலையான மற்றும் லாபகரமானதாக மாற்றியுள்ளது. மூன்றாவதாக அக்வாபோனிக்ஸ் மீன் வளர்ப்பு. அக்வாபோனிக்ஸ் மீன் வளர்ப்பு என்பது நீர் வள காய்கறி சாகுபடியில் ஒருங்கிணைக்கும் ஒரு நவீன விவசாய முறையாகும். இந்த முறையில் மீன்கள் வளர்க்கப்படும் போது தொட்டிகளிலிருந்து வெளியேறும் கழிவுகள் நிறைந்த நீர் காய்கறிகளை வளர்க்கும் தொட்டிகளுக்கு செலுத்தப்படுகிறது. நுண்ணுயிர்கள் மீன்களின் கழிவுப் பொருட்களை உடைத்து காய்கறிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மாற்றுகின்றன. பின்னர் சுத்திகரிக்கப்பட்ட நீர் மீன் தொட்டிகளுக்கு மீண்டும் செலுத்தப்படுகிறது. இதன் மூலம் நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் மறுசுழற்சி செய்யப்பட்டு குறைந்த இடத்தில் அதிக உணவு உற்பத்தி செய்ய முடிகிறது. அக்வாபோனிக்ஸ் முறையில் நன்மைகள். இந்த முறையில் நீர் மறுசுழற்சி செய்யப்படுவதால் குறைந்த அளவு நீரை பயன்படுத்தப்படுகிறது. மீன்களின் கழிவுப் பொருட்கள் காய்கறிகளுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தப்படுவதால் உரச்செலவு குறைக்கப்படுகிறது. மீன்களின் கழிவுப் பொருட்கள் நுண்ணுயிர்களால் பிரிக்கப்படுவதால் நோய் பரவும் வாய்ப்பு குறைகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் ஆண்டு முழுவதும் காய்கறிகள் மற்றும் மீன்களை உற்பத்தி செய்யலாம். இயற்கை வளங்களை சிறப்பாக பயன்படுத்தி சுற்றுச்சூழல் பாதுகாப்பை குறைக்கலாம். அக்வாபோனிக்ஸ் முறையை பயன்படுத்தி வீட்டு தோட்டங்களில் இருந்து ஒரு பெரிய அளவிலான தொழில்துறை உற்பத்தி வரை பல்வேறு அளவுகளில் உணவு உற்பத்தி செய்யலாம். இந்த முறை குறைந்த இடத்தில் அதிக அளவு உற்பத்தி செய்யவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் உதவுகிறது. இதனால் இந்த விவசாய முறை விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. நான்காவதாக ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு. ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு என்பது மீன் வளர்ப்பை வேளாண்மை அல்லது கால்நடை வளர்ப்பு போன்ற பிற விவசாய நடவடிக்கைகளுடன் இணைத்து மேற்கொள்ளும் ஒரு நிலையான லாபகரமான விவசாய முறையாகும். இந்த முறையில் ஒரு அமைப்பில் உற்பத்தியாகும் கழிவுப் பொருட்கள் மற்றொரு அமைப்பில் உணவாக பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் இயற்கை வளங்களை சிறப்பாக பயன்படுத்தி உற்பத்தியை அதிகரித்து சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்க முடியும். ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பில் பல்வேறு முறைகள் உள்ளன. நெல் பயிர் மற்றும் மீன் சாகுபடி. இந்த முறையில் நெல் வயல்களில் மீன்கள் வளர்க்கப்படுகின்றன. நெல் பயிர்கள் மீன்களுக்கு நிழல் மற்றும் உணவு வழங்குகின்றன. மீன்களின் கழிவுப் பொருட்கள் நெல் பயிர் உரமாக பயன்படுகின்றன. இதன் மூலம் நெல் உற்பத்தி அதிகரித்து மீன் உற்பத்தியும் அதிகரிக்கிறது. இரண்டாவதாக கால்நடை மற்றும் மீன் சாகுபடி. இந்த முறையில் கால்நடைகளின் கழிவுப் பொருட்கள் மீன் தொட்டிகளுக்கு உரமாக பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் மீன்களின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. மேலும் மீன்களின் கழிவுப் பொருட்கள் கால்நடைகளுக்கு உணவாக பயன்படுத்தப்படலாம். மூன்றாவதாக பறவை இனம் என்றால் கோழி, வாத்து இரண்டும் சேர்த்து இம்முறையில் பறவைகளின் கழிவுப் பொருட்கள் மீன் தொட்டிகளுக்கு உரமாக பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் மீன்களின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. மேலும் இதன் கழிவுப் பொருட்கள் பூச்சிக்கொல்லியாக கூட பயன்படுத்தலாம். நான்காவதாக மீன் மற்றும் காய்கறி சாகுபடி. இந்த முறையில் மீன்கள் வளர்க்கப்படும் தொட்டிலிருந்து வெளியேறும் கழிவுப் பொருட்கள் காய்கறிகளை வளர்க்கும் தொட்டிகளுக்கு செலுத்தப்படுகின்றன. இங்கு நுண்ணுயிர்கள் மீன்களின் கழிவுப் பொருட்களை உடைத்து காய்கறிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களாக மாறுகின்றன. பின்னர் சுத்திகரிக்கப்பட்ட நீர் மீண்டும் மீன் தொட்டிகளுக்கு செலுத்தப்படுகிறது. இதன் மூலம் நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் மறுசுழற்சி செய்யப்பட்டு குறைந்த இடத்தில் அதிக அதிக அளவு உணவு உற்பத்தியை செய்ய முடிகிறது. ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பின் நன்மைகள்: அதிக அளவு மீன் உற்பத்தி, குறைந்த இட பயன்பாடு, குறைந்த நீர் பயன்பாடு, குறைந்த உர பயன்பாடு, சுற்றுச்சூழல் நட்பு மற்றும் நிலையான வருமானம். ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு ஒரு நிலையான மற்றும் லாபகரமான விவசாய முறையாகும். இது குறைந்த இடத்தில் அதிக உணவு உற்பத்தி செய்யவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் உதவுகிறது. இதனால் இம்முறை ஒரு விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகிறது.
என்ன வெண்பா, அதிநவீன தொழில்நுட்பத்தின் மூலம் மீன் வளர்ப்பு பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் ஆ. மோனிஷ்குமார் அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கேட்டுக்கிட்டியா?
அற்புதமான விவரங்களை ரொம்ப அருமையா சொல்லி போட்டாருக்கா. எனக்கு இப்போ கவலைகள் எல்லாம் கரைஞ்சி போய் மனசு முழுக்க வெளிச்சம் வந்தாப்புல இருக்கு இந்த விவரங்களை கேட்ட பிறகு.
வெண்பா, விஷயம் தெரியாம வெள்ளாம பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்கும் பொருந்தும் புள்ள. நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதோட பலன் என்னவா இருக்கும் தெரியுமா?
என்னவா இருக்கும்?
வெற்றியா தான் இருக்கும்.
அட சரியாத்தான் சொன்னீங்க.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
டிராகன் பழ சாகுபடி தொழில்நுட்பங்கள்.
டிராகன் பழச்செடி ஒரு வகையான கள்ளிச்செடியாகும். இது இரவில் மலரும் கள்ளி என்றும் ஸ்ட்ராபெரி பேரிக்காய் என்றும் சிண்ட்ரலா செடி என்றும் அழைக்கப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவை தாயகமாக கொண்ட இந்த கள்ளிச்செடியின் பழங்கள் உண்ணக்கூடியதாகவும் வைட்டமின் சி நார்ச்சத்து நிறைந்ததாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாகவும் அறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத், ஒடிசா, மேற்கு வங்காளம் மற்றும் ஆந்திரா மாநிலங்களில் சில விவசாயிகள் பயிர் செய்கின்றனர். பொதுவாக இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பழங்கள் தாய்லாந்து, மலேசியா மற்றும் வியட்நாம் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. தெற்கு மற்றும் மேற்கு இந்தியாவில் நன்கு வளரக்கூடிய சூழ்நிலை உள்ளதால் பரப்பளவை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த டிராகன் பழமரம் பழப்பயிராகவும் அலங்கார செடியாகவும் வளர்க்கலாம். டிராகன் பழமரம் வளர்க்கக்கூடிய பயன்கள் பற்றி தெரிந்து கொள்வோமா? இதை பழப்பயிராகவும் அலங்கார செடியாகவும் வளர்க்கலாம். பழங்களிலிருந்து பழ salad, juice, jam, jelly, candy மற்றும் மதுபானம் தயாரிக்கலாம். குளிர்பானங்கள் மற்றும் ஐஸ்கிரீம் தயாரிப்பில் வாசனைக்காகவும் இதை பயன்படுத்தலாம். மலர்களை தேநீர் தயாரிக்க பயன்படுத்தலாம். பழங்களிலிருந்து நிறமிகளையும் பிரித்தெடுக்கலாம். இந்த பழங்களின் மருத்துவ பயன்களாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. இந்த பழங்கள் பல மருத்துவ பயன்களை கொண்டது. புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. தாகத்தை தணிக்கும் மற்றும் உடலை சுறுசுறுப்பாக்கும் பானமாகவும் பயன்படுகிறது. இரத்த அழுத்தம் மற்றும் இதயம் சம்பந்தமான நோய்களை எதிர்த்து செயல்படுகிறது. இரத்தத்தில் உள்ள கனரக நச்சுப் பொருட்களை நடுநிலைப்படுத்துகிறது. செரிமான சக்தியை அதிகப்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. இரண்டாம் வகை நீரிழிவு நோய் உள்ளவர்களின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. உடலில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க உதவி செய்கிறது. உடல் பருமனை குறைக்கவும் ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் வழி செய்கிறது. 100 கிராம் எடை கொண்ட பழத்தின் ஆற்றல் 62 கலோரிகளாகும். இந்த பழம் நீர்ச்சத்து, மாவுச்சத்து, சர்க்கரை சத்து, புரதம், கொழுப்பு, செரிமானமாகக்கூடிய நார்ச்சத்து, vitamin A, vitamin C, calcium, இரும்பு மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்களை கொண்டதாகும். டிராகன் பழச்செடி அதிக கிளைகளுடைய படரும் தன்மை கொண்ட கள்ளிச்செடியாகும். இலைகள் கூம்பு அல்லது ஊசி போன்ற வடிவமுடைய சாம்பல், பழுப்பு, கருமை நிற முட்களாக மூழ்கிய இலைத்துளைகள், தண்டுகள் தண்ணீரை சேமிக்கும் திறன் கொண்டதாகவும் ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடியதாகவும் இருப்பதால் இது வறண்ட வெப்ப மற்றும் மிதவெப்ப மண்டல தட்ப வெப்ப நிலையில் நன்கு வளரக்கூடியதாகும். தண்டு 3 பாகங்களை கொண்டதாகவும் கொம்பு போன்ற ஓரங்களை கொண்டதாகவும் அமைந்துள்ளது. வேர்கள் 15 முதல் 30 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. மலர்கள் பெரியதாகவும் மணம் உள்ளதாகவும் பச்சை கலந்த மஞ்சள் முதல் வெள்ளை நிற இதழ்களை கொண்டதாகவும் உள்ளது. மலர்கள் இரவில் மலர்வதால் வௌவால் மற்றும் அந்த பூச்சிகள் மகரந்த சேர்க்கை செய்கிறது.
காய்கள் பச்சையாகவும் பழுத்தவுடன் தோல் பகுதி இளஞ்சிவப்பு நிறமாகவும் மாறும். பழங்கள் 5 முதல் 12 சென்டிமீட்டர் நீளத்துடன் நீள் சதுரம் முதல் நீள் வட்ட வடிவத்தை கொண்டது. ஒரு பழத்தின் எடை 150 முதல் 600 கிராம் ஆகும். பழத்தின் 70 முதல் 80% சதைபாகம் ஆகும். பழங்களின் சதை சிவப்பு மற்றும் சிவப்பு கலந்த நீல நிறம் அல்லது வெண்ணிறத்தில் ஏராளமான கருப்பு நிற கடுகு அளவு விதையுடன் இருக்கும். சதை நல்ல வாசனையுடனும் சற்று புளிப்பு கலந்த இனிப்பு முலாம் பழத்தின் சுவையுடனும் இருக்கும். டிராகன் பழச்செடிகளுக்கு ஏற்ற மண்ணாக நல்ல வடிகால் வசதியுள்ள கரிமச்சத்து அதிகமுள்ள மண் வகைகளில் நன்கு வளரும். சற்று அமிலத்தன்மையுள்ள மண் வகைகள் உகந்தவையாகும். தட்ப வெப்பநிலையாக இது வறண்ட வெப்ப மற்றும் மிதவெப்ப மண்டல தட்பவெப்ப நிலையில் நன்கு வளரக்கூடியது. நல்ல சூரிய வெளிச்சம் மிகவும் அவசியமானதாகும். இது கடல் மட்டத்திலிருந்து 2700 மீட்டர் வரையிலுள்ள பகுதிகளில் வளர்ப்பதற்கு ஏற்றவை. இதன் வளர்ச்சிக்கு ஆண்டுக்கு 600 முதல் 1300 மில்லிமீட்டர் வரை மழை அளவு தேவையாகும். செடிகள் வளர்வதற்கு உகந்த வெப்பநிலை 30 டிகிரி முதல் 40 டிகிரி சென்டிகிரேட். குளிர்கால வெப்பநிலை 10 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு கீழ் குறையாமல் இருக்க வேண்டும். வெப்பநிலை 40 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேல் அதிகரித்தால் தண்டுகள் மஞ்சள் நிறமாக மாறும். தண்ணீர் தேங்கி நிற்காமல் பார்த்துக்கொள்வது மிகவும் அவசியம். இந்த செடிகள் தண்டுகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. தண்டுகளை 10 முதல் 40 சென்டிமீட்டர் அளவுள்ள துண்டுகளாக நறுக்கி பாலை வடியவிட்டு மணல், தொழு உரம் கலந்த மண் ஆகியவை நிரப்பியுள்ள 12க்கு 30 சென்டிமீட்டர் பாலித்தீன் பைகளில் நட வேண்டும். 4 முதல் 5 மாதங்களுக்கு பிறகு நன்கு வேர்விட்ட தண்டுகளை நடவுக்கு பயன்படுத்தலாம். நன்கு வேர்விட்ட தண்டுகளை வரிசைக்கு வரிசை 3 முதல் 4 மீட்டர், செடிக்கு செடி 3 முதல் 4 மீட்டர் இடைவெளியில் ஒரு தூணுக்கு 4 செடிகள் நடவு குழியில் மணல் கலந்து நடவு செய்ய வேண்டும். செடிகள் நடுவதற்கு முன்பே 5 முதல் 6 அடி உயரமுள்ள கல் அல்லது சிமெண்ட் தூண்களை நட வேண்டும். செடிகள் தாங்கி வளர்வதற்காக தூண்களின் நுனிப்பகுதியில் வட்ட வடிவ உலோக அல்லது சிமெண்ட் அமைப்பு பொருத்தப்பட வேண்டும். செடிகள் நட்ட பிறகு தண்டுகளை சிமெண்ட் அல்லது மரத்தூண்களோடு சேர்த்து கட்டி வளரவிட வேண்டும். செடிகள் நட்ட பிறகு வளரும் முதன்மை கிளை தூண்களின் உயரம் வளரும் வரை பக்க கிளைகளை அவ்வப்போது வெட்டிவிட வேண்டும். அளவான பக்க கிளைகள் மட்டுமே அனுமதித்து பராமரித்தால் நல்ல காற்றோட்டம், பூச்சி மற்றும் நோய் தாக்காமல் செடிகளை காக்க முடியும். காய்ந்த நோய் தாக்கிய முதிர்ந்த தண்டுகளை அல்லது முதிர்ந்த கிளைகளை அவ்வப்போது வெட்டிவிட வேண்டும். செடிகளின் வேர்கள் மண்ணின் மேற்பரப்பிலே இருப்பதால் சரியான உரமேலாண்மை அவசியமாகும். செடிகளை நடுவதற்கு குழிக்கு 10 முதல் 15 கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் நல்ல பலனை தரும். ஒவ்வொரு வருடமும் இதனுடன் 2 கிலோ தொழு உரம் அதிகப்படுத்தி இட வேண்டும். ஆரம்ப தருணத்தில் அதிக தழைச்சத்து நல்ல வளர்ச்சியை தரும். அதன் பிறகு மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து அதிகமாக இடலாம்.
கால்சியம் மற்றும் இதர நுண்ணூட்டச்சத்துக்களை பயன்படுத்தும் போது பழங்களின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். இதனை இயற்கை வழி சாகுபடியும் செய்ய முடியும். நன்கு மக்கிய தொழு உரம் மற்றும் கோழி எருவும் இடலாம். கள்ளி இனத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் அதிகப்படியான நீர் மற்றும் முறையான நீர் நிர்வாகம் மிகவும் அவசியமாகும். செடிகள் ஆழமற்ற வேர்களை மேற்பரப்பிலேயே கொண்டிருப்பதால் மண்ணில் ஈரப்பதம் காப்பது நல்ல பலனை தரும். ஆகஸ்ட் முதல் ஜனவரி மாதம் வரை வாரத்திற்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். அதிகமாக பழங்கள் உருவாக மலர்கள் தோன்றும் முன்னர் வறட்சியாக இருப்பது நல்லது. ஜனவரி கடைசியிலிருந்து பிப்ரவரி வரை மலர்கள் உருவாவதற்காக நீர் பாய்ச்சுவதை நிறுத்தி வைக்க வேண்டும். மலர்கள் உருவான பிறகு முறையாக நீர் பாய்ச்ச வேண்டும். சொட்டு நீர் பாசனம் அதிக விளைச்சலை தரும். சொட்டு நீர் பாசனம் வழியாக செடிக்கு 2 முதல் 4 லிட்டர் தண்ணீர் வாரம் இருமுறை தருவது சிறந்தது. பொதுவாக செடிகளுக்கு அதிக நீர் பாய்ச்சும் போது பூஞ்சான நோய்கள் அதிகமாக தாக்கும். எனவே மழைக்காலங்களில் வடிகால் அமைத்து தண்ணீரை தேங்க விடாமல் பார்த்துக்கொள்வது மிகவும் அவசியமானதாகும். வறட்சி நிலவும் சமயத்தில் முறையாக நீர் பாய்ச்சாமல் இருந்தால் பழங்களின் எண்ணிக்கை மற்றும் தரம் குறையும். நட்டதிலிருந்து 15 முதல் 18 மாதங்களில் பழங்களை அறுவடை செய்ய ஆரம்பிக்கலாம். 5 வருடங்களில் நிலையான விளைச்சல் ஆரம்பிக்கும். காய்கள் பச்சை நிறத்திலிருந்து இளஞ்சிவப்பு நிறமே அறுவடைக்கு ஏற்ற தருணமாகும். பூக்கள் பூத்ததிலிருந்து அறுவடை செய்ய 40 முதல் 50 நாட்கள் ஆகும். ஒரு ஹெக்டேரில் நடவு செய்யப்பட்ட செடிகளிலிருந்து 10 முதல் 30 டன் பழங்கள் அறுவடை செய்யலாம். ஒருமுறை நடவு செய்த செடிகளை 20 ஆண்டுகள் வரை பராமரித்து பழங்களை அறுவடை செய்யலாம். அறுவடை செய்த பழங்களை 10 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் 30 முதல் 45 நாட்கள் வரை பாதுகாத்து வைக்கலாம். எனவே விவசாயிகளே, இப்பொழுது கூறிய தொழில்நுட்பங்களை சரியானபடி பயன்படுத்தி டிராகன் பழங்களை சாகுபடி செய்து அதிக லாபம் பெறுவீர்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும்.
பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா இடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா இடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. 8ஆம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, 25,000 ரூபாய் கிடைக்குது. இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.